பல விருதுகளையும் தன்னுடைய சொந்த முயற்சியால் வாங்கக்கூடியவர் தான் நம்ம தனுஷ் அண்ணா. இந்த குறைஞ்ச வயசுலேயே வந்து பல விருதுகளை வந்து வாங்கிட்டார். அதுலேயும் முக்கியமாக 3 நேஷ்னல் அவார்டாக வாங்கிட்டார். பல பெரிய பெரிய ஹீரோக்களும் இவரை பார்த்து வாயை பொளந்து பார்க்குறாங்க.
Youth Icon Male Award goes to
The Youth Icon of India, Dhanush.
Best Actor Tamil goes to Dhanush for VIP.
Young man who learns his lessons in life the hard way.
Best Lyricist Tamil goes to
Dhanush for Amma Amma for VIP.
Vetrimaaran இயக்கத்தில் தனுஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஆண்ட்ரியா, சமுத்திரக்கனி, அமீர் கிஷோர் மற்றும் பலர் நடித்திருந்த படம் Vadachennai. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான படம். வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில் உருவாகியுள்ள மூன்றாவது படம் இந்த Vadachennai படம். இவர்களின் கூட்டணியில் ஏற்கனவே பொல்லாதவன் மற்றும் ஆடுகளம் திரைப்படங்கள் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தின என்பது நமக்கு தெரியும். ஒரு நடிகனுக்குள் இருக்கும் திறமையை இன்னும் மெருகேற்றி சிறப்பாக வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர் வெற்றிமாறன். படம் பார்ப்பவர்களை திரைக்கு வெளியே இருக்கிறார்கள் என்பதை மறக்கும் விதமாக கதை சொல்லக்கூடியவர் வெற்றிமாறன். Vadachennai படத்தின் கதை கேரம் விளையாடி பல உயரங்களை அடைய வேண்டும் என நினைக்கும் ஒரு Vadachennai இளைஞன் எப்படி திசை மாறி கேங்ஸ்டாராக மாறுகிறான் என்பதுதான் கதை. இந்த படத்தில் தனுஷுக்கு பெயர் அன்பு. இந்த படம் 3 பாகங்களாக வெளியாகும் என முதலிலே கூறப்பட்டது. சுவாரஸ்யம் குறையாமல் முதல் பாகம் அமைந்ததால் அடுத்த 2 பாகங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. வெற்றிமாறன் படங்களை பொறுத்தவரை ஒரு கதாபாத்திரம் ஒரு காட்சியில் வந்தாலுமே அதற்கான முக்கியத்துவம் கதையில் இருக்கும். படத்தில் பல முக்கிய நடிகர்கள் நடித்திருந்தனர். சமுத்திரகனி, அமீர், கிஷோர், டேனியல் பாலாஜி, ஆண்ட்ரியா என லிஸ்ட் பெரிதாக சென்று கொண்டே இருந்தது. அமீருக்கு ஜோடியாக ஆண்ட்ரியா நடித்திருந்தார். வெற்றிமாறன் படங்களில் தவிர்க்க முடியாத சக்தியாய் இருப்பவர் நடிகர் கிஷோர். இப்படி பல படங்களில் ரசிக்கப்பட்ட முக்கிய நடிகர்கள் இந்த படத்திலும் நடித்திருந்தனர். தனுஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ் கெமிஸ்ட்ரியும் வேற லெவலில் இருந்தது. இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருந்தார். Vadachennai பகுதியில் வாழ்ந்து அனுபவித்த மனிதரைப் போல் பாடல்களை கொடுத்திருந்தார். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சர்வதேச திரைப்பட விழாவிலையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமையான விஷயம். 2018 நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. அதில் இந்த படம் தான் நம்பர் 1 படம்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே எப்போ இந்த படத்துடைய 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் வெளியாகும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. படம் எடுத்து முடிச்ச உடனே எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த படம் கண்டிப்பாக ஆஸ்கர் அவார்ட்லாம் கண்டிப்பாக வாங்கும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. விகடன் அவார்ட்ஸ் வந்து நம்மளுடைய இந்த Vadachennai படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு. மொத்தம் இந்த Vadachennai படத்துலேயே 5 அவார்டுகள் வந்து கிடச்சிருக்கு.
Vikatan Awards 2018 Best Actor Dhanush, Best Screenplay Director Vetrimaaran, Best Music Director Santhosh Narayanan, Best Character Role Ameer, Best Art Director Jackie. Vadachennai படத்துக்கு மட்டுமே 5 அவார்டுகள் போயிருக்கு. இன்னும் இந்த அவார்டு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அவார்டை வந்து கண்டிப்பாக வந்து Vadachennai படம் வாங்கும். நேஷ்னல் அவார்டும் கண்டிப்பாக இந்த படத்துக்கு கிடைக்கும். ஆஸ்கார் அவார்டும் நம்ம தனுஷ் அண்ணா கண்டிப்பாக வாங்குவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.